எடுத்துக்காட்டு 2.2. ஒரு தாமிர கம்பிக்கு அளிக்கப்படும் மின்புலத்தின் எண் மதிப்பு 570 நியூட்டன் பெர் கூலும் எனில் எலக்ட்ரான் பெறும் முடுக்கத்தை கண்டுபிடி. தாமிர கம்பி இருக்குது, அதில் நம்ம ஒரு பேட்டரி என்ன செஞ்சுருக்கோம், கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பேட்டரி ஆன் பண்ணோடனே அதில் இந்த தாமிர கம்பியில் உருவாக்கக்கூடிய மின்புலத்தின் மதிப்பு E equal to 570 Newton per coulomb. இப்போ சார்ஜஸ் வந்து வேகமாக போயிட்டுருக்கு. அது செல்லக்கூடிய முடுக்கத்தை தான் கணக்கில் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நியூட்டன் விதிப்படி இரண்டாம் விதிப்படி ஃபார்முலா F equal to MA நம்ம பார்த்துருக்கோம். எஃப்ங்கிறது விசை, எம்ங்கிறது மாசு, ஏங்கிறது முடுக்கம். அதாவது ஒரு விசையை கொடுத்தோன்னா ஒரு பொருள் வந்து என்ன செஞ்சிடும், முடுக்கம் அடைஞ்சு வேகமாக செல்லும் அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த பாடத்தில் நம்ம ஒரு விசைக்கும் நம்ம அதில் உருவாக்கக்கூடிய மின்புலத்திற்கும் ஒரு தொடர்பு பார்த்துருப்போம். எஃப் ஈக்குவல் டு QEன்னு பார்த்துருக்கோம். Qங்கிறது மின்னூட்டம். இங்கே வந்து நம்ம எலக்ட்ரான் மட்டும் இருக்கிறதுனால Qக்கு பதிலாக Eன்னு எடுத்துக்கிடுவோம். ஸோ F equal to EE. இந்த ரெண்டு விசையுமே எப்படி இருக்கும், சமம்னு எடுத்துக்கிடுவோம். So F equal to MA, F equal to EE. So MA equal to EEன்னு எடுத்துட்டோம். இதில் ஏங்கிறது முடுக்கம், இதைத்தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ A equal to E capital E by M. ஈங்கிறது charge of the electron, அதனுடைய மதிப்பு கான்ஸ்டன்ட்டு, அதாவது 1.6 இன்ட்டு 10 அடுக்கு -19. இ கொடுத்துருக்காங்க, மின்புலத்தினுடைய மதிப்பு 570. எம்ங்கிறது மாஸ் ஆஃப் the electron, அதனுடைய மதிப்பு 9.1 இன்ட்டு 10 அடுக்கு -31. இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணுவோம். இப்போ 1.6 இன்ட்டு 570 பை 9.1. இங்கே 10 அடுக்கு -19 தான் இருக்குது. கீழே இருக்கக்கூடிய 10 அடுக்கு -31 மேலே கொண்டு வந்துட்டோம்னா ப்ளஸ் 31 மாறிடுது. அடிமானம் ஒன்று போல் இருந்ததுன்னா அடுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கூட்டிக்கலாம். ஸோ இங்கே -19 ப்ளஸ் 31 இந்த ரெண்டுமே நம்ம கூட்டினோம்னா என்ன கிடைக்கும்னா 12 கிடைக்கும். ஸோ 10 அடுக்கு 12. இப்போ இங்கே 1.6 இருக்குது, இங்கே 9.1 இருக்குது. இதை நம்ம முழு நம்பராக மாற்றிக்கிடுவோம். 1.6 10ஆல் பெருக்குனா 16, அதே மாதிரி 9.1 10ஆல் பெருக்குனா 91. ஏன்னா மேலேயும் 10ஆல் பெருக்கியிருக்கோம், கீழேயும் 10ஆல் பெருக்கியிருக்கோம், மதிப்பு மாறாது. இப்போ 16ஐயும் 570ஐயும் நம்ம என்ன செய்கிறோம், மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ 91 20 கிடைக்கி பை 91. இதை நம்ம என்ன செய்கிறோம், சிம்பிளிஃபை பண்ணணும். 91 20 பை 91 ஒரு டானா சைஸ் நம்ம வகுத்தல் முறையில் நம்ம என்ன செய்வோம், நம்ம பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு டிஜிட் எடுத்துக்கிறோம். 91, 91இல் எத்தனை 91 இருக்குன்னா 1. ஸோ 91 கீழே என்ன இருக்குது, 0 இருக்குது. அடுத்து ஒரு நம்பரை இறக்க போகும்போது அது ஒரு சின்ன நம்பராக இருக்கிறதுனால ஒரு சைபர் சேர்த்துட்டு நம்ம ரெண்டை இறக்க ஆகிட்டோம். அடுத்து அதுவும் இது வந்து 91 பெரிய நம்பராக இருக்குது. ஸோ அடுத்து ஒரு நம்பரை இறக்குறோம், 0. அது இறக்கணும்னா மேலே ஒரு 0 சேர்த்துட்டு என்ன செஞ்சிச்சு, இறக்கியாச்சு. ஸோ 20. இந்த 20லேயும் சின்ன நம்பராக இருக்குது 91 விட. அப்போ நம்ம என்ன செய்யணும், அடுத்து வேறு நம்பரே இல்லை, அதனால் ஒரு புள்ளி வச்சுட்டு ஒரு 0 சேர்க்கிறோம். ஸோ 200 இருக்குது. 200ல் எத்தனை 91 இருக்குன்னா 2 91. ஸோ 182.
200லேருந்து 182 கழிச்சோம்னா 18. ஸோ ஒரு 0 சேர்த்தோம்னா எவ்வளவு? 180. 180ல் எத்தனை 91 இருக்குன்னா ஒரு 91. ஸோ 81 இப்படி போய்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் போதும். ஸோ 100.21 ஆன்சர். ஸோ 100.21 இன்ட்டு 10 அடுக்கு 12ன்னு கிடைக்கும். இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணோம்னா மேலே ஒரு 100ஆல் பெருக்கி கீழே ஒரு 100ஆல் என்ன செஞ்சிருக்கு? வகுத்துட்டோம்னா மதிப்பு என்ன செய்யாது? மாறாது. ஸோ மேலே இந்த 10 அடுக்கு 2ஐயும் 10 அடுக்கு 12ஐயும் போட்டால் 10 அடுக்கு 14 வந்துடும். இப்போ 100.21 100ஆல் வகுத்துட்டோம்னா 1.002 இன்ட்டு 10 அடுக்கு 14ன்னு கிடைக்கும். இதுதான் எலக்ட்ரான் செல்லக்கூடிய முடுக்கத்தினுடைய மதிப்பு. 1.002 இன்ட்டு 10 அடுக்கு 14 மீட்டர் பெர் என்னது? Second square.